Welcome to Kollywood Talkies. விரைவில் திருமணம் செய்ய போறதா அறிவிச்சிருக்காங்க நடிகை ஸ்ரேயா. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி பட உலகில் பதினைந்து வருடங்களா பெரிய பெரிய ஹீரோஸ் கூட நடிச்சிருக்காங்க ஸ்ரேயா. இவங்க ஒரு பேட்டியில ஒவ்வொருத்தரும் தொழிலை நேசிச்சு செஞ்சா எவ்வளவு வருடமானாலும் அதுல சலிப்பு ஏற்படாது. திரைப்படத்துறையில இதுவரைக்கும் எந்த கசப்பான அனுபவங்களும் ஏற்பட்டதில்ல. சினிமாவுல அறிமுகமான புதுசுல எப்படி தாக்கு பிடிக்க போறோங்கிற பயம் இருந்தது. ஆனா என்னை சுத்தி இருந்த டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸோட உதவியால இவ்வளவு காலம் சினிமாவுல இருக்க முடிஞ்சதா சொல்லியிருக்காங்க. எல்லா பெண்களோட வாழ்க்கையிலையும் திருமணமும் குழந்தையும் முக்கியம். என்னோட லைஃப்லையும் திருமணம் நிச்சயமா நடக்கும். எனக்கு பிடித்தவரை சந்திச்ச உடனே சீக்கிரமா கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு கணவரா வரப்போறவர் நல்ல நண்பரா இருக்கணும். இவங்களோட பியூட்டி சீக்ரெட் பத்தி சொல்லும்போது, என்னோட அழகின் ரகசியம் யோகா. தினமும் யோகாவும் தியானமும் செய்யறேன். யோகா என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்த முடியுது, எப்பவும் அமைதியா இருக்க முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க ஸ்ரேயா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு கோலிவுட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.